வணக்கம், வாழ்க வளமுடன். நான் ஜோதிட கலாநிதி அருள். எந்த லக்னமாக இருந்தாலும் உங்கள் லக்னத்திற்கு நான்காம் அதிபதி புதனோட வீடுகள்லையோ குருவோட வீடுகள்லையோ இருந்தால் உங்களோட சுய சம்பாத்தியத்தை உங்கள் பேரில் நீங்கள் முடிவு பண்ணி சேமிக்க உங்கள் ஜாதகம் சப்போர்ட் பண்ணாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் உங்களுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க அல்லது ஃபேமிலி மெம்பர்ஸ் இந்த மாதிரி ஆட்கள்கிட்ட கொடுத்து பாதுகாப்பு பண்ணும்போது அந்த சொத்து வீண் விரயமாகாது, நீங்கள் சம்பாதிக்கிற காசு வீணாகாது. அதேமாதிரி உங்கள் ஐந்தாம் அதிபதி எந்த லக்னமாக இருந்தாலும் ஐந்தாம் அதிபதி குருவோட வீடுகள்லையோ புதனோட வீடுகள்லையோ இருக்கும்போது உங்கள் பூர்வீக சொத்தை உங்கள் பேரில் எழுதுறத மாற்றம் பண்ணிக்கொள்வது சிறப்பு அப்படிங்கிறது ஜோதிட விதி. ஒவ்வொரு ஜோதிட விதியும் என்ன சொல்கிறது உங்கள் சுய ஜாதகத்தோடு ஒப்பிட்டு பார்த்து முடிவு பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.